அவமானப்பட்டு முச்சந்தில் செருப்படி வாங்குறத தவிர வழியே கிடையாது. நீ என்ன பதவியில இருந்து என்ன பண்ண? இந்த நாட்டே குற்றச்சாட்டுகள்லாம் பொம்பளை குற்றச்சாட்டுகள்லாம் வந்தால் ஒரு தலைமைக்கு அழகா?
ஆண்டாள் என்ன
நீ ஒரு எம்பியா இருக்க, ஒரு அரசியல் பாரம்பரியமான வந்தக்கூடிய ஆள், தப்பு ரைட்டுங்கிற வரக்கூடாதுங்கிற நான் அரசியல் வாழ்க்கையே போச்சேயா போச்சு.
எப்படி வந்து
இது எதுக்கியா வெட்டியில் எவ்வளோ கட்டி பிடிச்சி என்னையா என்னையா கட்ட போற? நாட்டுக்கு சேவை செய்ய வந்திருக்கியா? இந்த வேலையை பார்த்துக்கிட்டு வந்திருக்கியா?
இருக்க மாட்டாரு இல்ல
மம்தா பானர்ஜி சொல்லியிருப்பா இந்த மாதிரி குற்றச்சாட்டை தலைவர்களாக இருக்கவங்க என்றைக்குமே டிஸ்டன்ஸ் வச்சு பழகு, ரொம்ப கண்ணியத்தோடு நடந்துக்க.
ஆம்பளை காட்டு.
பொம்பளை சவகாசத்துக்குள்ளேயே போகாத, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு முச்சத்தில் செருப்படி வாங்குறதா.
வணக்கம்.
எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கர்நாடகத்துலேயும் மேற்கு வங்காளத்துலேயும் பெரும் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் நேரம்னு உடனே எதையாவது இல்லாத பொல்லாத எடுப்பாங்க, உண்மையை எடுப்பாங்க. இப்படி எதிர்கட்சி மேலே நம்ம எதிர்த்தாப்பு நிற்கக்கூடிய ஒரு கட்சி மேலே போய் ஏதாவது ஒரு புகார் கிடைக்காதான்னு தேடுவாங்கல்ல, அது அரசியல் ரீதியாக நியாயந்தேன். தேடும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் தேவோட பேரன் பிரிட்ஜுவல் ரேவண்ணா மேலே ஒரு குற்றச்சாட்டு பெரிய லெவலில் வச்சுட்டாங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் பெண்களோட இந்த மாதிரி பாலியல் உறவு கொண்டதாக ஒரு பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் போலீஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் கொடுத்த உடனே அவர் இங்கேருந்து ஓடி தப்பிச்சு வேறு எங்கேயோ வேறு ஜெர்மனிக்கு போய் தங்கி இருக்கிறதாகவும் விசாரணையில் ஆஜராகாத மாதிரியும் சொல்கிறாங்க. அந்த கேசட் எப்படி வந்துச்சுன்னா, அவரே இந்த மாதிரி ச சம்பவங்களில் ஈடுபட்டு அவராக லேப்டாப்பில் பதிஞ்சு வச்சுருந்தார். அதான் அவருடைய சொந்த கார்த்திக்குங்கிற டிரைவர் எடுத்து இந்த மாதிரி நெட்டில் போட்டு விட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அது போலீஸ் விசாரணை கூப்பிட்ருக்காங்க. அவர் விசாரணைக்கு பயந்து ஓடி போனார். இந்த நிலையில் அப்போ கர்நாடகத்தில் தேர்தல் வேறு உச்சகட்டத்தில் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இது காங்கிரஸ் அங்கே கவர்மெண்ட் ஆண்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில மேற்கு வங்காளத்தில் இதே மே இதே மாதிரி ஆனந்த் போஸுங்கிற கவர்னர் மேலே பணிப்பெண் கான்ட்ராக்டர் எடுபடி பூச்செடிக்கு தண்ணி ஊற்றுறது இந்த மாதிரி சில வேலைகளில் கான்ட்ராக்டர் பேசுகிற போட்டிருக்காங்க வேலைக்கு. அதில் ஒரு பத்தொம்போது வயசு பிள்ளை வந்து கவர்னர் என்னை இந்த மாதிரி அத்துமீறி நடந்தார், உனக்கு நான் பர்மனெண்ட் அரசாங்க வேலை வாங்கி தர்றேன், நீ என்னுடைய இச்சைக்கு இஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாவா ஒரு செய்தி வந்து அவ வந்து புகார் பண்ணிட்டான். அவள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் பண்ணோடனே அது ஒன்று கே எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் போய் கவர்னர் மாளிகைக்குள்ளே நுழைய அவங்க தடை போட்டாங்க. எந்த த மேற்கு வங்காள போலீஸ் யாரும் கவர்னர் மாளிகைக்குள்ளே வர தடை அப்படின்னு போட்டாங்க. இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு எதுவுமே வரலை. ஆறு பிஜேபி மேலே ஊழல் குற்றச்சாட்டு எதுவுமே காட்ட காட்ட முடியலை, அங்கேயும் காட்ட முடியலை, இங்கேயும் காட்ட முடியல, ஆல் இண்டியா லெவலில் காட்ட முடியலை. இப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னோன்னா பொம்பளை பிரச்சனையை எடுத்துட்டாங்க கையில், பொம்பளை பிரச்சனையை எடுத்துட்டாங்க. அவன் அங்கே எப்படி இங்கே எப்படி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மம்தா பானர்ஜியும் காங்கிரஸ்காரங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்தே ரெண்டு பேரும் சேர்ந்தே பொம்பளை பிரச்சனையை எடுத்துட வேண்டியது, அவங்களை வீழ்த்துறது, அவ்வளோதான். இவ இது உண்மையாக இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு உருப்படியான விஷயத்தை நான் சொல்கிறேன், ஒரு உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். பொது வாழ்க்கையில் இருக்கவங்க மனைவியை தவிர யாரையுமே திரும்பி கூட பார்க்காதீங்க, செல்லா காசாக போயிடுவீங்க. அது உண்மையாக இருந்தால் சொல்கிறேன் நான். யாரையுமே டிஸ்டன்ஸை வச்சு பழகுங்க. யாரையுமே உங்களுடைய பார்வை நேரான பார்வையில் மட்டும் பார்த்து எஸ்ஆர் நோ இது முடியும் முடியாதுன்னு வெட்டி விட்டுருங்க. தேவையில்லாமல் போய் குலையிறது பேசுறது அவமானப்பட்டு முச்சந்தில் செருப்படி வாங்குறத தவிர வழியே கிடையாது. நீ என்ன பதவியிலிருந்து என்ன பண்ண? இந்த நாட்டையே ஆண்டாள் என்ன பண்ண? ஏய், உலகத்தையே நீ ஆள்ற என்ன பண்ண? அமெரிக்கா ஜனாதிபதி கிளின்டன் இருக்க ஒரு பொம்பளை ஆளுதான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவ்வளோ பெரிய நாடு, பணக்கார நாடு. அவன் நூறு பொண்டாட்டி கட்டுவேன், இரநூறு பொண்டாட்டி கட்டுவேன், தப்பே கிடையாது. அவன் இரநூறாவது புருஷனை கட்டுவா, இவன் இவன் முந்நூற்று முந்நூற்றம்பது பொண்டாட்டியை கட்டுவேன். அங்கே அப்படி நாடாது. அந்த நாட்டிலே அதிபர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்து கிளிண்டனை கிளின்டன் மேலே அவதூறாக பேசி கிளின்டனை ஓட ஓட விரட்டி போ தோக்கடிச்சே விட்டாங்கல்ல, ஓடி ஓடி ஒழிச்சு விட்டாங்கல்ல. அந்த மாதிரி அந்த நாடுகள்லேயே அப்படின்னா நீங்கள்லாம் என்னையா இந்தியாவில் இருந்துக்கிட்டு ஒரு கலாச்சாரமான நாடுகளில் இருந்துக்கிட்டு கண்ட கண்ட குற்றச்சாட்டுகள்லாம் பொம்பளை குற்றச்சாட்டுகள்லாம் வந்தால் ஒரு தலைமைக்கு அழகா? நீ ஒரு எம்பியாக இருக்க, ஒரு அரசியல் பாரம்பரியமான வந்தக்கூடிய ஆள், தப்பு ரைட்டுங்கிற வரக்கூடாதுங்கிற நான் எப்படி வந்துச்சு? ஒரு குற்றச்சாட்டு வரலாம் தெரியாமல் எலெக்ஷன் நேரத்தில் ரெண்டு குற்றச்சாட்டு வரலாம், இல்லை நூறு இரநூறு குற்றச்சாட்டு வந்தால் அப்புறம் உண்மை இருக்குது, ஏதோ இருக்குது. அந்த உண்மையான குற்றச்சாட்டுக்கு நீங்களே பலியிட ஆக போறீங்க. இப்போ அவங்க பிஜேபிக்காரருக்கு பலியிட ஆகிறேன், அவன் ஆக மாட்டேன், அவன் ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிடலாம், அது வேறு விஷயம். நீங்கள் கூட பூராத்து இருபத்தெட்டுலையும் கூட பிஜேபி கூட்டணி செய்யுங்க, நீங்கள் போட்டிடுறதுல ஒரு பத்தை கூட செய்யுங்க, அது வேறு விஷயம். ஆனால் உங்களுடைய ஒழுக்கத்துக்கு இப்போ கேள்விக்குறியாக வந்துருச்சு. உங்கள் அரசியல் வாழ்க்கையே போச்சேயா போச்சே. இது எதுக்கியா வெட்டியில் எவ்வளோ கட்டி பிடிச்சி என்னையா என்னையா கட்ட போகிற? நாட்டுக்கு சேவை செய்ய வந்திருக்கியா? இந்த வேலையை பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறா எல்லாரும். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லா பொல்லா குற்றச்சாட்டை சொல்லி கவர்னர் மேலே, அந்த ஆளுக்கு வயசு எழுபது எழுபத்தி ரெண்டாச்சு, இவளுக்கு வயசு பத்தொம்போது, அதை செஞ்சால் எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரணும்னு அப்படி சொன்னார். இப்படி கவர்மெண்ட் வாங்கி வேலை வாங்கி தர அவர் சொல்லியிருக்க மாட்டார், மம்தா பானர்ஜி சொல்லியிருப்பா, இந்த மாதிரி குற்றச்சாட்டை காட்டு, இந்த மாதிரி குற்றச்சாட்டை கவர்னர் மேலே சொல்லு சொல்லிட்டா உனக்கு நான் நிரந்தர அரசு வேலை போட்டு தரேன். கவர்னர் எந்த அரசு வேலை போட்டு தர முடியும்? கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது. கவர்னருக்கு யாரையும் நேரடியாக வேலை போடுறதுக்கு எந்த அதிகாரம் இருக்குது? அவர் எப்படி சொல்ல முடியும்? சொல்லியிருக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. அப்போ நேரடியாக வேலை போடுன்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கணும். அந்த மாநில முதலமைச்சர் அவங்க நீ இல்லை அவ்வளோ கவர்னர் மேலே குற்றச்சாட்டை சுமத்து, ஏன்னா இவங்க பொம்பளை விஷயத்தில் சொன்னாத்தே இவங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மக்கள் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. இது வந்து மம்தா பானர்ஜிக்கு அழகு இல்லை, நல்லா தெரிஞ்சுக்க. மம்தா மம்தா பானர்ஜியை முதல் விசாரிக்கணும். மம்தா பானர்ஜியே பெரிய சீட்டிங்கு, பெரிய மோசடி பேர்வழி, எதுக்கெடுத்தாலும் போகிறது அவங்களா படிக்கட்டில் வந்து பிஜேபிக்கார அடிச்சு விட்டாங்கிறது. அவள் வேலையே இதே தான், காலம் முழுக்க இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. விமானத்தில் ஏறுற படிக்கட்டில் உள்ளே விழுந்து பிஜேபிக்காரன் என்னை தள்ளி விட்டேன், இதே வேலை தான். அப்போ இதே இதே வேலையை பார்த்துட்டு நீங்கள் காலம் முழுக்க அரசியல் பண்ணும்போது இந்த மாதிரி ஆளையும் நீங்கள் தள்ளி விட்டுருப்பிய கவர்னர் மாளிகைக்குள்ள. அங்கே நடந்திருக்காது, சும்மா போ போலி குற்றச்சாட்டை கொடுத்துருக்கிய. அந்த போலி குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு தான், அது இன்னும் நிரூபணமாகலை. சும்மா என்னை கூப்பிட்டா என்னை வந்து தவறாக கூப்பிட்டாரு அப்படிங்கிறது உங்கள் குற்றச்சாட்டு. இதுக்கெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற முடியாது. மேற்கு வங்காளத்தில் முதல் அந்த பொம்பளை அந்த அந்த பணிப்பெண்ணை கூப்பிட்டு வச்சு தராத கட்டி அடிக்கணும். என்ன நடந்துச்சு என்னமில்ல, உனக்கு யார் பின்படுத்த உனக்கு யார் ஏவி விட்டது? கவர்னர் மேலே பொய் புகார் யார் உன்னை ஏவி விட்டதாரு? மம்தா பானர்ஜியா? எல்லாத்தையும் தூக்கி போட்டு என்னன்னு தெரியணும், இதுக்கு இது முடிவு தெரியணும். இப்போ நாட்டில் உயர்ந்த பதவியில் இருக்க என் மேலே பூரா பொய் குற்றச்சாட்டு சொன்னால் போகிற வர்ற ஊரா குற்றச்சாட்டு சொல்கிறா, யார் மரியாதையாக வாழ்கிறதா இல்லையா? உண்மையாக இருந்தால் நடவடிக்கை எடுத்துடலாம், தப்பு இல்லை. ஆனால் இது பொய். தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு மாநிலத்தில் பொம்பளை குற்றச்சாட்டு வர்றது எப்படி இருக்கும்? அப்புறம் நீ எதிர்கட்சிக்காரன் தான் நீ துண்டி விடுற, நீ எதிர்கட்சிக்காரனே கிளற. நான் எதிர்கட்சிக்காரன் வந்து தப்பாக போகிறேன் ரைட்டாக போகிறேன் சொல்லல, தலைவர்களாக இருக்கமே ஒழுக்கமாகவும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். எல்லா பக்கமும் தான் நான் பேசுகிறேன், ஒரு பக்கமும் நான் பேசுகிறேன். இதே போல் அசாம் கணப்பரிசத்தில் மகந்தாங்கிற ஆள் தனி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு பொண்டாட்டியை கட்டி முதலமைச்சர் ஆஃபீஸுக்கு போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது பொண்டாட்டி கூட்டி செருப்பை கட்டி அடித்து அந்த கட்சியும் காலி அவனும் காலி, அங்கேயே ஆ காலாவதியாக போயிட்டேன். அது மாதிரி ஆம்பளை தலைவர்களாக இருக்கவங்க என்றைக்குமே டிஸ்டன்ஸ் வச்சு பழகு, ரொம்ப கண்ணியத்தோடு நடந்துக்க. பொம்பளை சவகாசத்துக்குள்ளேயே போகாத, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு முச்சத்தில் செருப்படி வாங்குற தவிர வழியே கிடையாது.